இதோ நம்முடைய இனமான கொடியை ஏற்றி வைப்பதற்காக கிராமம் கிராமமாக 50 ஆண்டு காலமாக நம்முடைய இனமான கொடியை அன்று முதல் இன்று வரை ஏற்றி வைத்த நம்முடைய காவல் தெய்வம் இதோ வன்னியர் சங்க கொடியை ஏற்றி வைக்கிறார். பறக்குதுபார் வன்னியர் கொடி. 50 ஆண்டு கால உழைப்பை நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து கொடுத்து வந்து கொண்டிருக்க தலைவர் சமீபத்திலே ஜாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்க வைத்து சட்டமன்றம் நாடாளுமன்றம் செல்லாமலே சட்டங்களை திருத்திய மாமனிதர் நம் சமுதாய கொடி, ஐயா உருவாக்கிய கொடி, 1 கோடி இளைஞர்களை உருவாக்கிய கொடி, தனிப்பெரும் சமுதாயத்தின் தன்னகரில்லா கொடி. உழைப்பு உழைப்பு ஒன்றையே மூலதனமாக கொண்டு ஐயாவின் திருக்கரங்களாலே போராளி, ஐயாவின் திருக்கரங்களாலே நான் போராளி என்று அழைப்பதைத்தான் விரும்புவேன் என்று சொல்லுகிற ஐயாவின் திருக்கரங்களாலே நம்முடைய இனமான கொடி இதோ பறக்கிறது. நம்முடைய குடும்ப தலைவர், நம்மையெல்லாம் இணைத்தவர், வன்னியர் சங்கத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களைப் போல வேற எந்த அமைப்பிலும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு இளைஞர்களை உருவாக்கி வைத்தவர் தன்னுடைய அயராத உழைப்பாலே. இதோ நம் தலைவர், குடும்ப தலைவர், காவல் தெய்வம், தனிப்பெரும் சமுதாயத்தின் தன்னகரில்லா அடையாளம், தமிழின போராளி மருத்துவர் ஐயா. கட்டுப்பாடு, ராணுவ கட்டுப்பாடு. ஒரு மாநாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பல உதாரணங்களை அடுக்கி தந்தவர் நம்முடைய ஐயா அவர்கள். அதற்கு இணையான மாநாடாகத்தான் கட்டுப்பாடோடு இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டை நடத்துங்கள் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஐயா கட்டளையிட்டார். இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு அன்புமணி கண் விடல் ஐயா அவர்கள் இப்பொழுது கொடியேற்றி இருக்கிறார். உங்களுடைய பலத்த கரவொலி விண்ணை பிளக்கட்டும், வான் அதிரட்டும். இன்று ஏற்றப்பட்டிருக்கிற இந்த கொடி நாளை கோட்டையிலே கொலுவித்திருக்கிற கொடி, ஐயாவாலே உருவாக்கப்பட்டு வழிநடத்தி இந்த மாநிலத்தை வழிநடத்த போகும் கொடி இது.